Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய அரசு சூத்திரம் நிகழ்ச்சியில நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Madhavan Narayanan இருந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று இரவு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இல்ல, அதிர்ச்சியான ஒரு செய்தி. இந்திய குடியரசு துணைத் தலைவர் திடீர் ராஜினாமா, உடல்நலை கருதி அப்படிங்கிற செய்தி. அதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான செய்திகள் இருப்பதாக காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு. என்ன சார் அது?
இது ஒரு விதமான ஒரு அதிரடியாக நடந்த சம்பவம் கோபால். ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னா அது தடாலடியாக செய்திகள் வந்துட்டே இருக்கு.
ம்.
ராத்திரி வந்து ஒரு லேட்டாக அவர் ராஜினாமா பண்ணின செய்தி வந்ததே ஒழிய அது எதுக்காக பண்ணினார், எப்படி பண்ணினார் என்பதை பற்றி மேல்பூச்சாக அவர் வந்து என்னோட ஹெல்த் ப்ராப்ளம்னுட்டாரு.
ம்.
அவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால மருத்துவர் ஆலோசனைப்படி நான் ராஜினாமா பண்றேங்கிறாரு. ஆனா அதை நம்புறதுக்கு ஒரு விதமான சாத்தியக்கூறும் இல்லை. அதனால ஒரு ஆழமாக இது ஒரு துப்பறியும் கதையாட்டமா அதை நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய விஷயம். முதன்மையாக நான் வந்து என்னுடைய சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். அது எனக்கு தவறாக இருக்கலாம். முதல்ல தோணித்து இது என்னது இவர் எப்படி ஒரு விதமான கூழக்கும்பிடு போடுற அளவு வீடியோக்கெல்லாம் இருக்கு அவர் modi க்கு. எப்போ அவர் அரசியல் சாசனம் சார்ந்த பதவியில் இருந்த போதும் அவர் வந்து கிட்டத்தட்ட கட்சியோட ஒரு தொண்டராட்டமாக தான் செயல்பட்டு வந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் அவர் எப்படி இப்படி ராஜினாமா பண்ணணும்னா, முதல்ல எனக்கு தோணினது என்னன்னா, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தெலுங்கானா கவர்னராக இருந்தும் திரு மறுபடியும் அரசியல் குதித்து சென்னையிலேருந்து அவர் கான்டெஸ்ட் பண்ண மாதிரி இவரும் ஏதாவது அந்த மாதிரி எடுக்கிறாரோ மாதிரி தோணிது. ஆனால் இன்னைக்கு காலையில ஊடகத்தில் வந்த செய்திகளை கவனிச்சிங்கன்னா, குரோனாலஜி, அதாவது எது முதல்ல நடந்தது, என்ன நடந்தது, பின்னணி என்ன, எல்லாத்தையும் அலசி பார்க்கறது இதுல ஒரு ஜெயராம் ரமேஷ் கூறினபடி ஒரு சில அதிரடியாக அல்லது ஒரு மறைமுகமாக உள்ள சில அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றன தெரிகிறது. அதைத்தான் நான் விளக்க போறேன் இப்போ. நம்ம அதுதான், அதாவது நான் வந்து மேற்பூச்சாக தோணினதே எல்லாம் ஒரு செட்டப் மாதிரி இருந்தது இல்லை, இது ஒரு அரசியல் வியூகத்துல சேர்ந்ததுன்னு தெரிஞ்சு போயிடுது.
ம். ம்.
அது என்ன வியூகங்கிறத பத்தி தான் இப்போ நம்ம விவாதிக்க போறோம்.
சொல்லுங்க சார். ம்.
முதல்ல வந்து இன்னைக்கு வந்த செய்திப்படி என்னன்னா, தான் ராஜினாமா பண்ணினாரே ஒழிய நேற்றைக்கு மத்தியானம் கூட மூன்று அடிச்சு ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்கு அரசாங்கத்து சார்பிலேருந்தே ஒரு அவர் ஜெய்ப்பூருக்கு போக போறாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
ம்.
அதுக்கு முன்னாடி அவர் பதிவு போல சாதாரண நாள் இல்லை, பாராளுமன்றத்துல ஒரு இனாகுரேஷன் ஃபர்ஸ்ட் டே மாதிரி அவரே வந்து அது ரொம்ப நடத்தியிருக்காரு. எல்லாமே நார்மலா போயிட்டு இருக்கு. அப்போ இவர் ஒரு சடனா அதிரடியா இவர் பண்ணிருந்தது என்னங்கிறத அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வச்சு பார்க்கணும்.
ம்.
முந்நூற்றி மூணு ஐம்பத்தி மூணுக்கு அப்படின்னா அப்போ ஒன்றும் எல்லாம் நார்மலா இருந்திருக்கு, அல்லது ஏதோ ஒரு விதத்துல அரசாங்கம் வந்து இன்னைக்கு இப்போ அவர் செஷன் நடந்துட்டு இருக்கிற போது, அவை மாநில அவை, மக்களவை ரெண்டும் நடந்திருக்கிற டயத்துல அவரை சடனாக Jaipur, ஆமா, ஜெய்ப்பூரை எதுக்கு போக சொன்னாங்கங்கிறதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
First day.
ஆனா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு துப்பு துலக்கி பார்த்தா விஷயம் புரியுறது. அதாவது ரெண்டு நீதியரசர்கள் சார்ந்த ஒரு விஷயம் வருது. ஒண்ணு வந்து யஷ்வந்த் வர்மா, அவர் வீட்டுல கோடிக்கணக்கா கேஷ் ஆகப்பட்டது.
ம்.
அவரை நீக்கிறதுக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் ஒரு பக்கம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. செய்திகளில் அதிகம் சொல்லப்படாத ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அலகாபாத் கோர்ட்டோடு நீதியரசர் ஒரு சேகர் யாதவ் என்பவர் சர்ச்சைக்குரியத்தனமாக இஸ்லாமியர்களை கண்டபடி பேசியிருக்கார் போன டிசம்பர். அவருக்கு எதிராகவும் அவரையும் நீக்க வேண்டும் என்று மற்றொரு மனு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு மனுவையும் சேர்த்து பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து ஆழமா புரியும் என்ன விஷயத்துல அவர் வந்து தங்கர் வந்து தடுமாறி விழுந்திருக்காருன்னு தான் சொல்லணும். முதல்ல வந்து நம்ம யஷ்வந்த் வர்மா விஷயத்தை பார்ப்போம். அரசியல் செய்தி சூத்திரத்திலேருந்து தெரிய வருது என்னன்னா, அதாவது என்டிடிவி நிறுவனம் ஒரு செய்தி விட்டுருக்கு, மற்றபடியும் அடிபடுறது என்னன்னா, நூறு எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து அந்த யஷ்வந்த் வர்மாவை நீக்க வேணும் ஊழல் குற்றச்சாட்டுலன்னு ஒரு மனுவில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதை அவர் தங்கர் வந்து அனுமதிச்சிட்டார்.
ம். ம்.
அப்போ இதை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு, பிரதமர் modi யின் கட்சிக்கு ஒரு அவமானமாகவோ தலைகுனிவாக தெரிகிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுறதுன்னு பேசிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஊழல்னா எதிர்கட்சிகள் எல்லாரும் ஊழல், பாரதிய ஜனதா கட்சினா ஊழல் இல்லாத அதுக்கு எதிராக செயல்படுகிறது என்ற பிம்பம் எதிராக எதிர்கட்சிகளே ஒரு நீதியரசரை ஒரு நீதிபதியை நீக்கிற அளவுக்கு ஒரு மசோதா வந்திருக்கு.
ம்.
அந்த மனுவை வந்து அவர் அட்மிட் பண்ணிட்டார். தங்கர், துணை ஜனாதிபதி jagdeep dhankhar அதை வந்து ஆமோதித்து அப்ரூவ் பண்ணிட்டாருங்கிறதுனால ஒரு விதமான தலைகுனிவு ஏற்பட்டது பாரதிய ஜனதா கட்சிக்கு. அதுக்கப்புறம் வந்து மேலிடத்துல, அதாவது யாரோ வந்து சென்டர்னு சொல்றாங்க, அதாவது ஒன்றியத்துலேருந்து எங்கே யார் வேணா நட்டாவா இருக்கலாம், amit shah வா இருக்கலாம், அவர்களுடைய சேர்ந்த ஒரு ஏதாவது காரியதர்சிகளா இருக்கலாம். அவங்க தங்கருக்கு ஃபோன் பண்ணி என்ன இப்படி பண்ணிட்டீங்க, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்கப்பான்னு பேசியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அப்போ பேசின போதும் அந்த பேச்சோட சூட்டுலேயே அவர் வந்து அவருக்கு புரிஞ்சு போயிடுத்து, ஏதோ வந்து தனக்கு எதிராக ஏதோ ஒரு ஒரு பக்கம் அவருக்கே ஒரு அவமானம் என்னன்னா, அரசியல் ரீதியாக அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்ந்தவராக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவருடைய பதவி, அவருடைய உட்கார்ந்திருக்கிற துணை ஜனாதிபதி என்ற ஒரு நாற்காலி ஒரு அரசியல் சாசனம் சேர்ந்த பாரபட்சம் இல்லாத ஒரு ஒரு நாற்காலிங்கிறதுனால, அந்த பதவிங்கிறதுனால அவருக்கு அது ஒரு அவமானமாகவும் பட்டிருக்கலாம்.
பதவி.
அந்த சந்தர்ப்பத்துல அவர் வந்து முடிவெடுத்து ரிசைன் பண்ணியிருக்காருன்னு ஒரு பேச்சு அடிபடுகிறது. அதுல என்னன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நூ நேற்று சாயங்காலம் இன்னொரு இந்தியா டுடே செய்தி வந்திருக்கிறதுனா, நேற்றுக்கு சாயங்காலம் ஒரு பாரதிய ஜனதா கட்சிகள் எம்பிக்கள்கிட்ட ஒரு வெற்று காகிதத்துல கையெழுத்து வாங்கும் ஒரு முயற்சி நடந்திருக்கிறது.
ம்.
அப்படின்னா அதை
யாரு யாரு சார்? யாரு வாங்குற முயற்சி நடந்துச்சு பாஜக எம்பிக்கள்கிட்ட?
கட்சிக்குள்ளதான் கட்சிக்குள்ளதான் நடந்திருக்கு. அவங்க எதுக்கு பண்றாங்கிறத பத்தி தான் சர்ச்சை நடந்திருக்கு. இதையும் அதையும் ஒரு மாதிரி இணைச்சு பார்த்தா என்னன்னா, ஒரு விதமாக தங்கருக்கு எதிராகவே ஏதாவது ஒரு ஒரு மோஷன் மாதிரி, அதாவது அவரே நீக்கிறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி நடந்திருக்கிறதான்னு ஒரு பரவலாக பேசப்படுகிறது. அப்போ அவர் தான் தானே தானே ஆமா
ஓகே, அதாவது தன்கரை நீக்கிறதுக்கும் பாஜக முயற்சி செஞ்சிருக்கு.
ஆமா, அதுல என்னன்னா அதுதான் விஷயம். கட்சி இப்போ அதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும் நீங்க கோபால், கூர்ந்து கவனிங்க. ஏன்னா இது வந்து அரசியல்ல எல்லாம் வெறும் நம்ம மேல்பூச்சாக ஒருத்தர் சொல்வதை வந்து உடனே ஃபேஸ் வேல்யூல நம்பக்கூடாது. அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா? ஏன்னா அவங்க தன்னுடைய பிம்பத்தை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவாங்கங்கிறதையும் நம்ம ஒரு மாதிரி யோசிச்சு பார்க்கணும். அப்ப என்னன்னா, தன் பிம்பத்தை காப்பாத்துறதுன்னா ஊழலுக்கு எதிராக எதிர்கட்சி ஒரு முன்னணியில வந்தபோது பாரதிய ஜனதா கட்சியின் பிம்பம் ஒரு மாதிரி டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால பாரதிய ஜனதா கட்சி இவங்க மேல பிரஷர் போட்டு ரிசைன் பண்ண வச்சிருக்காங்கிறது ஒரு விதமான ஒரு செய்தியா சொல்லலாம். ஆனா அதற்கு பின்னாடி அந்த சேகர் யாதவ் கேஸை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன்.
ம்.
அவரை வந்து நூறு எம்பிக்கள் சைன் பண்ணினா, நூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டால் அனுமதி செய்ய வேண்டும், அதாவது அந்த மோஷனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு சட்டம். ஒரு இது.
ம்.
அதுல வந்து தொண்ணூத்தொன்பது சிக்னேச்சர் சரின்னு ஒப்புத்துட்டாரு தங்கர். ஒரே ஒரு இதுல மாத்திரம் ஃபோர்ஜரி இருக்கு, அதனால பண்ணல சொன்னார் அவர்.
ம்.
ஆனா அதுல கூட அவர் வந்து அதை எதிர்க்காம அந்த சேகர் யாதவ், அதாவது யோகி ஆதித்யநாத்துக்கெல்லாம் வேண்டப்பட்டவருங்கிற மாதிரியும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சார்பில் பேசின ஒரு நீதிபதியை, இஸ்லாமியர்களை ஒரு மாதிரி குறை கோரி பண்ணின ஒரு நீதிபதியை எதிர்ப்பறதுக்குள்ள ஒரு மோஷனை, ஒரு மசோதாவை இவர் தன்கர் அப்ரூவ் பண்ணதுனால அது ஒரு தலை குனிவுன்னு பார்க்கலாம் நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆனா இந்த சேகர் யாதவ் சார்ந்த தலைக்குனிவை விட யஷ்வந்த் வர்மா சார்ந்த தலைக்குனிவை பத்தி அதிகமாக பேசினா ஒரு மாதிரி பிம்பத்தை காப்பாத்திக்கலாங்கிறது பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு நிலைப்பாடா இருக்கலாம். அதனால இது வந்து அரசியல் சதுரங்கம் இதுங்க கோபால்.
ஆனா பாஜக அப்படின்னு இவர் இப்போ ஒரு ஒரு கவர்னரா இருந்தாரு, ஒரு அரசு அதிகாரியா இருந்தாரு, கவர்னரா வந்தார் அப்படின்னு பார்க்காம அவருடைய பின்புலம் ஒரு ஆர் எஸ் எஸ் பின்புலம், அமைச்சரா இருந்திருக்கிறாரு, ஆளுநரா இருந்திருக்கிறாரு, அரசினுடைய எல்லா இயந்திரங்கள்லயும் இருந்திருக்காரு. அவருக்கு ரொம்ப நுட்பமா தெரியும் எந்த விஷயத்த நம்ம நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி. நம்ம ஏதாவது பயன்படுத்தினா அது நம்முடைய இயக்கத்துக்கும் தப்பா போகும்னு தன்கருக்கு தெரியும்ல.
இல்ல, அதுல நான் வந்து இதை ஒரு உளவியல் ரீதியாகவும் பார்க்க விரும்புகிறேன் கோபால். நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு jagdeep dhankhar அந்த காலத்துல இருந்து நான் ஒரு அவர் ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடியே அவர் வந்து தேவிலாலுடைய வேண்டப்பட்ட ஆளா இருந்தார். அவர் ஆர்எஸ்எஸ் காரராக இருந்திருக்கலாமே ஒழிய அவர் வந்து எப்பவும் பாரதிய ஜனதா கட்சியில இருந்தது கிடையாது.
ம்.
அவர் வந்து பாரதிய தேவிலாலோட சார்ந்து இருந்ததுனால இது அவர் வந்து இப்போ சமீப காலத்துல modi க்கு ரொம்ப வேண்டவராக செயல்படுகிறாரே ஒழிய அவர் ரொம்பவே ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர் என்று நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்.
ம்.
ஏன்னா அப்படி இருந்தா அப்பவே அவர் பாரதிய ஜனதா கட்சியில இருந்திருக்கணும். இருக்கலையே, அவர் நடுவுல காங்கிரஸ் கூட வந்ததா தான் எனக்கு ஞாபகம்.
ம்.
அதனால அவர் வந்து jagdeep dhankhar வந்து நேற்று வந்த விருந்தாளி தான் அவர் ஒரு மாதிரி. ரெண்டாவது நீங்க கவனிக்க வேண்டியது, அவர் இயக்கத்தோட செயல்பட்டாலும் வயசுல மூத்தவர்.
ம்.
அவருடைய மனோரீதியை பார்த்தீங்கன்னா அவர் தான் ரொம்ப அதிகாரம் உள்ள உரிமை உள்ள ஒரு பதவியை நிர்வகிக்கிறதாக கௌரவமாக இருக்கும் நிலைப்பாடோடு தான் அவர் இருக்கார். அவர் என்ன அரசியலுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக பேசினாலுமே அவர் வந்து வெறும் தன்னை தொண்டராக பார்த்து கொள்ளவில்லை. இது ஒரு மரியாதைக்குரிய போஸ்ட்ல நான் இருக்கேன், அதுபடி நடந்துங்கங்கிற ஒரு பாடி லாங்குவேஜ் அவர்கிட்ட வெளிப்படுகிறது. அந்த அதை அவமதித்தாகவும் நம்ம பொருள் கொள்ளலாம். பாரதிய ஜனதா கட்சியில யாரோ ஃபோன் பண்ணி, ஓ துணை ஜனாதிபதிக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க நீங்க பேசினதெல்லாம் சரியில்லையான்னு ஒருத்தர் பேசினானாக்கா அவருக்கு மனசுல ஒரு முள்ளாக தைக்கத்தான் செய்யும். அதையும் மனசில் கொண்டு அவருக்கும் வயது எழுபத்தி நாலு ஆயிடுது. இதுக்கு நடுவுல இன்னொரு பேச்சு என்ன அடுபடுகிறது என்னன்னா, ஊடகமாக எனக்கே உடம்பு சரியில்லை, எழுபத்தி நாலு வயசாயிடுச்சு, அதனால நான் ராஜினாமா பண்றேன், modi அவர்களும் இப்படி பண்ணினா என்னங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாங்கிறாங்கிற மாதிரி அடிபடுகிறது இந்த தலைநகரத்துல இந்த பேச்சு. பொதுவாக அப்படின்னா என்னன்னா, அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா இந்த யஷ்வந்த் வர்மா கேஸ்ல, சேகர் யாதவ் கே யாதவ் கேஸ்ல ரெண்டு நீதிபதிகளை வைத்து ஒரு சதுரங்கம்
சோ அந்த பிரச்சனை தான், அந்த நீதிபதிகள் பிரச்சனை பாஜக அரசுக்கு ஒரு தலைக்குனிவா போயிடும் அப்படிங்கறதுனால ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதனாலதான் அதுக்கு முந்தின நாள் நடைபெற்ற அலுவல் கூட்டத்துல நட்டா, கிரண் ரிஜிஜு இவங்க எல்லாம் பங்கெடுக்கலையா சார்? காலையில பங்கெடு
ஆமா, எனக்கு அந்த அலுவல் அலுவல் கூட்டத்தை பத்தி நான் ரொம்ப அதிகமாக அலசல. அது வந்து ஒரு பொதுவாக பாராளுமன்றத்தை எப்படி நடத்தி செல்லணுங்கிறதுக்காக அலுவல் கூட்டம் தான். ஜெகதீப் தங்கரை பொறுத்த வரைக்கும் எனக்கு சந்தேகம் இல்லாத விஷயம், இது வந்து ஒரு விதமான அரசியல் சதுரங்கமும் அவருடைய உளவியல் ரீதியான ம அவருடைய பர்சனாலிட்டியும் ரெண்டுமே அது ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மோதல் ஏற்பட்டு அதனால தான் அவர் விலகி இருக்கார் என்பதுக்கு நல்ல சாத்தியக்கூறு இருக்கு இதுல. ம் அவர் எதுக்காக விலகி, கோபத்துல விலகி யாரு?
இது குறித்து பிரதமர் இன்னும் வாய் திறக்கவே இல்லையே சார். பிரதமர் பிரதமர் இது குறித்து இன்னும் பேசவே இல்லையே.
பொதுவா நீங்க பிரதமரை கவனிச்சீங்கன்னா அவர் இந்த மாதிரி விஷயத்துலலாம் பேசவே மாட்டார். அவர் மூலமாக காய்களை நகர்த்தி அவருக்காக அந்த பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ஃபோன் பண்ணா அவர் பேசினதா தான் அர்த்தம். அவர் உள்கட்சி விவகாரமோ அரசாங்க விவகாரத்தை பொறுத்து. மற்றபடி அவர் ஊடகத்துல இதை பத்திலாம் பேசுறதே இல்லை. அவர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா modi வந்து தனிப்பட்ட முறையில இதெல்லாத்தையும் அவர் என்னன்னா மேல் பூச்சா தான் பேசுவார். Twitter ல போயிட்டு ஆஹ் அவர் வந்து விலகினதை பத்தி ரொம்ப வருத்தம், அவர் உடல்நிலைக்காக பிரார்த்திக்கிறேன், இந்த ரீதியில தான் அவர் சொல்லுவார். இதை வந்து ஒரு அர modi யை கவனிச்சிங்கன்னா பத்து வருஷமாவே அவர் ஊடகத்துக்கிட்ட அதிகமா பேசுறதே கிடையாது. தனக்கு வேணுங்கிற ஆள்கிட்ட பேசுவாரு, அவ்வளவுதான்.
ஓகே சார். தன்கர் அடுத்தது என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, தன்கர் ரிசைன் பண்ணது அவரை சமாதானப்படுத்துற எந்த முயற்சியும் நடந்திருக்காது.
அது அது திட்டவட்டமா ஆகிவிட்டது. பொதுவாக நீங்க அந்த கையெழுத்து எம்பிக்கள்கிட்ட வாங்கினதையும் தங்கர் ராஜினாமா செய்ததையும் இணைத்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ராஜினாமாங்கிறாரு, அவர் வந்து நாங்களே போக சொல்றதா தான் இருந்தோம், அப்ப அவர் ராஜினாமா பண்ணிட்டாருங்கிற மாதிரி பேச ஒரு பிம்பத்தை தான் முயற்சி பண்ணியிருக்காங்களே ஒழிய, அவருடைய பேச்சுலேருந்து எங்களுக்கு தெரிந்த வரைக்கும் என்னன்னா, அவர் தங்கரை ஏதோ விதத்தில் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அந்த அவமானத்தை சகிக்காமல் உங்களுடைய அரசியல் தனை தலைகுனிவுக்கு நான் காரணம் அல்ல, அது ஒரு நான் வந்து ரூல் படி தான் போயிட்டு இருக்கேன். அந்த சமயத்துல நீங்க பாட்டுக்கு என்னை ஒரு ஒரு சாதாரண தொண்டனாக
One minute.
பாக்குறீங்க, அரசியல் சாசனம் சார்ந்த ஒரு பதவியில ஒரு மரியாதைக்குரிய பதவியில நான் இருக்கிறதா நீங்க நான் பார்க்கலங்கிறத அவர் சொல்லாம சொல்றார். அதுதான் அந்த ராஜினாமா கடிதத்தின் சாரம். பின்புலனை பார்த்து அவர் பண்ணின டைமிங்கை பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு அதிருப்தியிலே ஒரு கோபத்திலேருந்து தான் அவர் அந்த பதவி விட்டுருக்காருன்னு சொல்லணும்.
குடியரசு துணைத் தலைவர் ராஜினாமா அப்படிங்கிறது இந்த கூட்டத்தொடர்ல பாஜகவுக்கு என்ன மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் சார்?
இது கூட்டத்தொடரா வச்சு பார்க்காதீங்க கோபால். நான் பார்க்கறது என்னன்னா, பெரிய பின்னணியில பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது, தேர்தல். அப்புறம் பொதுவாக இந்த மாதிரி ஒரு அவமானம் ஏற்படுத்த ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூரை வச்சு அவர் தங்கர் சொல்லியிருக்காரு, முழுதாக இது டிஸ்கஷனுக்கு நான் அலோவ் பண்ணுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை வச்சும் அரசாங்கம் ஒரு விதமா அதிருப்தியா இருக்கலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நீளமாக டிஸ்கஷன் போகுதோ தொடரல, அந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு எதிராக பேசும் வாய்ப்புகள் கூடும். அந்த அளவுக்கு தங்கரின் நடவடிக்கையை ஒரு விதமாக நெகட்டிவா பார்க்கறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. அதனால இதை வந்து இந்த காங்கிரஸையும் எதிர்கட்சிகளையும் பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூராக இருக்கட்டும், பஹல்காம் தாக்குதலாக இருக்கட்டும், இந்த தங்கரின் ராஜினாமாக இருக்கட்டும், பொருளாதார நிதியாக இருக்கட்டும், எல்லா வெற்றியும் வைத்து ஒரு தாக்குதல் நடக்கும் என்பதை பற்றி துளிகூட ஐயம் இல்லை. அதனால இதை வந்து ஒரு விதமான பெரிய அவமானமா தான் பார்க்கணும். தங்கர் என்ன பார்த்திருக்காருன்னா, என்ன இவங்க அவமானப்படுத்துறதுக்கு முன்னாடி நான் ராஜினாமா பண்ணி இவங்களை அவமானப்படுத்துறதுக்கு உள்ள ஒரு கண்டிஷன் ஏற்படுத்திடுவேன் அப்படித்தான் தோன்றது. ஏன்னா அவர் வந்து modi யை வந்து எப்பவும் வந்து கைகூப்பி வணங்கி ஏர்போர்ட்ல போய் அவரை வந்து ஒரு சாதாரண கட்சி தொண்டர் மாதிரி தான் அவர் பிஹேவ் பண்ணியிருக்காரு. இவ்வளவு நாள் இப்ப பாத்தீங்கன்னா பின்னணியில அஞ்சாறு பத்து வருஷமாவே நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நீதித்துறையை சார்ந்த ஒரு பில்லை வந்து அவர் வந்து ஆஹ் நீதித்துறையை வந்து பார்லிமெண்ட்டை அவமானப்படுத்திடுத்துன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வேற விட்டார் அவர். ம் modi அரசாங்கத்துக்கு சாதகமாக காலில் விழாத குறையாக அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதில் துளி கூட சந்தேகம் இல்லை.
ம்.
அந்த பின்னணியில அவருக்கே அவமானம் ஏற்படுற மாதிரி அவங்க நடந்துட்ட போது அவர் வெளியில போறதே எல்லாம் கோ காட்டிக்க மாட்டார் அவர். ஏன்னா ஒரு பல்ட்டி அடிச்ச மாதிரி ஒரு நிலை ஏற்படும் போது அவர் எதுக்கு அதை காட்டிப்பார்? அதனால ஒரு ஒரு சட்டிலாக சூசமாக பார்த்து ஒரு மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனா அதன் எதிரொலி இருக்கும்ல, அந்த எதிரொலி என்னன்னா, ஆமா, பின்னணியம் பார்த்து இவர் இவ்வளவு நாளாக அரசாங்கத்துக்கு சாதாரண ஆதரவாளராக இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்டராகவே செயல்பட்டு கொண்டு வந்திருந்தவர் சட்டென்று ராஜினாமா செய்தால் அதன் பின்புலத்தில் இருக்கும் ஒரு பேச்சுக்களே அரசாங்கத்துக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தும் என்பதில் துளி கூட சந்தேகம் இல்லை.
எதிரொலி ப- பெருசா இருக்கும்.
அதை வைத்து தங்கர் வந்து என் சதுரங்கத்துல அடுத்தது என்ன சொல்ல போறார், அவர் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு உடம்பு சரியாயிடுச்சுன்னு வந்து சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு எடுத்து விடுவாரு. அதை எதிர்கட்சிகள் சும்மா விடாது, அதை எடுத்து அலசும் புரட்டும்.
ஓ
அதை எல்லாமா சேர்த்து பார்த்தீங்கன்னா இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஜஸ்பிரீத் பும்ரா போடும் ஒரு ஒரு இன்சிங்கர் மாதிரி வந்திருக்கும். வெளியில போற மாதிரி இருக்கும், ஆனா உள்ள வரும் பால். <laughs>
ஓகே. ஆ, நன்றி சார், நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. மீண்டும் சந்திக்கலாம்.